காதல் என்கின்ற ஆற்றை கடந்தே பலரும் வந்திருப்பார்கள். பிரபலங்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. நடிகர் விஜயகாந்தும் ஒரு காலத்தில் காதலித்து இருக்கிறார். கை கூடாத அந்த இளமை காதலை அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதும் போது என்னிடம் ரசிப்போடு கொஞ்சம் சொன்னார். அவர் சொன்ன அந்த இளமை காதலை இப்போது இன்ற இந்த காதல் தினத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அவருடைய காதல் அனுபவம் இதோ. எனக்கும் அந்த பொண்ணுக்கும் காதல்னு சொன்னா நம்ப மாட்டீங்க. அது ஒரு சினிமா மாதிரியே நடந்தது. அப்போ நான் வேட்டி சட்டை தான் போடுவேன், நல்லா குண்டா இருப்பேன். என் நண்பர்கள் என்னை தலைவா என்றுதான் கூப்பிடுவாங்க. எப்பவும் என்னை சுத்தி ஒரு பத்து பதினஞ்சு நண்பர்கள் இருப்பாங்க. அவங்களோடு தான் என்னுடைய வாழ்க்கை தொடர்ந்தது. ரைஸ் மில்ல இருந்துகிட்டே அப்படியே என்னுடைய அனுபவம் தொடர்ந்தது. எங்களோட வீடு மதுரை மேலமாசி வீதியில சௌராஷ்டிரா செக்கடி சந்துல இருந்தது. இப்ராஹிம் வீடு தெற்கு வாசல்ல இருந்தது. அப்புறம் நிறைய நண்பர்கள் இருந்தாலும் நாங்கள் சந்திக்கிறது, ஒன்னா சேர்றது எல்லாம் ராமவசந்தன் இருக்கிற மேல ஆவணி வீதியில் தான். அங்கே நாங்க நிக்கிற இடத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு வீட்டு ஜன்னலில் இருந்து பளிச்சின்னு ஒரு அழகான முகம் என்னை எட்டி பார்த்தது. ஜன்னலில் இருந்து அவளும் இங்கிருந்து நானும் ஜாடை மாடையாக விஷயங்களை பரிமாறுவோம். பரவாயில்லையே, என்னையும் ஒரு அழகான பெண் காதலிக்கிறாள் என்கின்ற சந்தோஷம், ஒரு கர்வம் எனக்குள் அப்போது ஏற்பட்டது. ஒரு நாள் சைகையிலே சொன்னால், நீங்க ரொம்ப குண்டு, உடம்பை குறைங்க என்று சைகையிலே சொன்னாள். அவள் சொன்னதும் கூச்சத்தோடு ஒத்துக்கிட்டேன். ஒரே மாசத்துல உடற்பயிற்சி செஞ்சு உடம்பை மெலிய வைத்தேன். அப்புறமா அவள் சொன்னாங்கிறதுக்காக வேட்டி சட்டையை விட்டுவிட்டு பேண்ட் சட்டைக்கும் டி ஷர்ட்டுக்கும் மாறினேன். என்னை அந்த உடையில் பார்த்துவிட்டு ஜன்னலில் இருந்து ரொம்ப எடுப்பா இருக்குன்னு சைகை செய்தார். ஒரு அழகான பெண்ணே நல்லா இருக்குன்னு சர்டிபிகேட் கொடுக்கிற போது இருக்கிற சந்தோஷத்தை சொல்ல முடியுமா? எனக்கு சந்தோஷம் பிடிபடல. நண்பர்கள் தலைவா உங்களுக்கு இந்த ட்ரெஸ் தான் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு புது புது ட்ரெஸ் தான். தினமும் அந்த பெண் ஸ்கூலுக்கு ரிக்ஷாவில் போகும்போது என்னை பார்த்து கையசைச்சிட்டு டாட்டா காட்டுவா. அவங்க அம்மாவோ வாசல்ல நின்று தொடப்ப கட்டையை காட்டும். அந்த நேரம் பார்த்து நாங்க சட்டுன்னு திரும்பிடுவோம். அவங்க வீட்டுல யாரும் இல்லைன்னா போன் பண்ண சொல்லி சைகை காட்டுவா. நானும் போன் பண்ணி பேசுவேன். ஆனா போன்ல என்னன்னு தெரியாது. மடமடன்னு மனசுல இருக்கிறதை எல்லாம் பேசிடுவேன். எப்படி பேசுறது போன்ல என்ன அப்போ எனக்கு தெரியாது. நாங்க போன்ல பேசிக்கிட்டு இருக்கும் நேரத்துல திடீர்னு கட் ஆயிடுச்சுன்னா அவங்க வீட்டுல உள்ளவங்க வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இப்படியே போன்லையும் சைகையிலையும் வளர்ந்தது எங்க காதல். ஒரு கட்டத்துக்கு மேல எங்க விவகாரம் எப்படியோ வெளியே தெரிய வந்ததும் பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமானது. எங்க காதல் விவகாரம் அந்த பகுதி முழுக்க தெரிந்து விட்டது. அப்பாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை பத்தி எதுவும் என்கிட்ட அவர் கேட்கல. என்னை கூப்பிட்டு சம்மதம் இல்லாம திட்டினார். அதென்னடா புது புது பழக்கம்னு டோஸ் விட்டார். இந்த விவகாரம் அங்கேயே பெரிய பிரச்சனையா உருவானதும் அந்த பெண்ணோட வீட்டுக்காரங்க அங்கிருந்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. நானும் அவங்களை தேடுறதை நிறுத்திவிட்டு மனசை ரைஸ் மில் தொழிலில் செலவிட தொடங்கிவிட்டேன். இப்படி தன்னுடைய இளமை காலத்தில் காதல் வந்து போனதை விஜயகாந்த் என்னிடம் சொல்லியிருந்தார். அதை உங்களிடம் இங்கு சொல்லியிருக்கின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.